மத்தேயு எழுதின சுவிசேஷம் 25 அதிகாரம் 41 வசனம் வாசிங்க.
அப்பொழுது இடது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து அவர், சபிக்கப்பட்டவர்களே, என்னை விட்டு பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற
கொஞ்சம் யோசிங்க, அந்த வார்த்தையை பாருங்க. இடது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து ஆட்டோமேட்டிக்கா நீங்க இடது புறத்து போயிருவீங்க. முடியாது. சர்வ வல்லமைக்குள்ள தேவனுக்கு முன்பாக உங்களால் ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்ப நீங்க வெள்ளை துணி போட்டு நல்லவங்க போல என்னை ஏமாத்தலாம், நல்லவங்க போல பயபக்தி உள்ளவங்க போல பக்திமான் போல ரொம்ப அனுபவம் உள்ளவங்க போல நாடகக்காரங்களா இருக்கிறீங்க. ஆனா அங்க அப்படி எதுவுமே முடியாது. எல்லாருமே டக் டக் டக்குன்னு அந்த நிலைமைக்கு மாறிடுவாங்க. பரிசுத்தவானா இருக்கிறவங்க தேவ சமூகத்துக்கு முன்னாடி வலதுபுறம் வந்துருவாங்க, வலதுபுறம் வந்துருவாங்க. மீதி உள்ளவங்க எல்லாம் இடதுபுறம் வந்துருவாங்க. ஒண்ணுமே பண்ண முடியாது. அடுத்த வார்த்தையை பாருங்க, சபிக்கப்பட்டவர்களே. அதுக்கு பிறகு உங்களுக்கு என்ன கிடையாது? விடுதலை கிடையாது. அதற்கு பிறகு என்ன கிடையாது? மன்னிப்பு கிடையாது. அதுக்கு பிறகு இரக்கம் கிடையாது. அது இந்த உலகத்துல நீங்க இருக்கிற வரைக்கும் இந்த சுவிசேஷத்தை கேட்டுட்டு இருக்கிறீங்களே, இதான் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரங்கள், இதான் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட காலங்கள். இதை அற்பமா எண்ணி இதெல்லாம் எங்களுக்கு தெரியும், பிறகு பார்த்துக்கிடலாம் என்று மனசை கடினப்படுத்துறீங்களே, அங்க வரும் ஒரு வார்த்தை, சபிக்கப்பட்டவர்களே. இயேசுவே எனக்கு உங்களை தெரியும், நான் வேற எந்த மதத்தையும் பின்பற்றல, வேற எந்த தெய்வத்தையும் வணங்கல, உண்மைதான் வணங்கினேன், கொஞ்சம் கொஞ்சம் பாவம் இருந்துச்சு. அவர் காதுல அதெல்லாம் ஏறவே செய்யாது. இப்ப ஆண்டவரேன்னு சொல்லும்போது ஏறும், அங்க எதுவுமே ஏறாது. நீங்க உங்க கூக்குரல் எதுவுமே, நீங்க எல்லாரும் சேர்ந்து இப்போ சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா மக்கள் சில காரியங்களை சாதிப்பாங்க. தப்பா இருந்தாலும் கூட கூட்டம் ஒரு 500 பேர் சேர்ந்து 1000 பேர் சேர்ந்து ஒரு காரியத்தை சாதிச்சிருவாங்க. அங்க அப்படி ஒன்றும் சாதிக்க முடியாது. அவருக்கு முன்பாக நீங்க தூசி, உங்க நாக்கு எழும்பாது, உங்க கண்கள் எழும்பாது, உங்க கரங்கள் எழும்பாது, எதுவுமே எழும்பாது. ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவார், சபிக்கப்பட்டவர்களே என்ன செய்யுங்க, என்னை விட்டு போயிருங்க. உலகத்துல இருக்கும்போது மட்டும்தான் நான் உங்களுடைய தேவன். இப்ப நீங்க யாருடையவர்கள்? பிசாசினுடையவர்கள். வாசிங்கள், சபிக்கப்பட்டவர்களே.
சபிக்கப்பட்டவர்களே, என்னை விட்டு பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற நித்திய அக்கினியிலே போங்கள்.
நித்திய அக்னி. அப்போ காலா காலம் உங்களுக்கு வாழ்க்கையுடைய முடிவு எப்படி தான் இருக்கும்? அந்த அக்னியில இருந்து வெந்து இன்னும் வெந்து இன்னும் வெந்து வெந்ததுக்கு மேல வெந்து இன்னும் வெந்து வேதனை வேதனை வேதனை, அதனுடைய அளவு கூடிக்கொண்டே தான் போகும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7 அதிகாரம் 22, 23 வசனங்களை வாசிங்க.
அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி, கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா?
ம் ம்
உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா?
ம்
உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள்.
பாருங்க, எல்லா கிரியையும் இருக்கும். இப்ப மக்கள் போறதெல்லாம் இங்கதான். பாவத்தை குறித்து சொல்லும் போது ஆளை காணாது, பரிசுத்தை குறித்து சொல்லும் போது ஆளை காணாது, பாவத்தை விடுன்னு சொல்லும் போது கோவப்படுறாங்க. முடியாது, இதான் வழி. அந்த நாட்கள்ல உங்களுக்கு இந்த பிரசங்காட்ட போய் சொன்னேன், அவர் மூலம் கிடைச்சிது, இந்த பாஸ்டர்கிட்ட போனேன், இந்த சபைக்கு போனேன், கிரியை நடந்துச்சு, எல்லாரும் அங்கதான் அந்த நாட்கள் இருப்பாங்க. இனி வாசிங்க.
அப்பொழுது நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன்.
ம் ம் அக்கிரம செய்கைக்காரர்களே என்று நீங்க ஒருவேளை சத்தத்தை எழுப்பலாம். ஆண்டவர் சொல்வார், ஒன்னு நான் தெரியவே செய்யாது, ஒரு காலம் உங்களை நான் அறியவில்லை. நீங்க விசுவாசியா இருக்கலாம், ஒரு 30 வருஷம் விசுவாசியா இருக்கலாம், 40 வருஷம் விசுவாசியா இருக்கலாம், எப்படி இருந்திருப்பாங்க. ஆனா ஆண்டவருடைய வார்த்தை ஒன்னே ஒண்ணுதான், உன்னை ஒரு காலம் நான் அறியலை. காரணம் என்ன? அக்கிரம செய்யக்காரர்களே, இரக்கம் இல்லாத ஜனங்கள், இருதயம் இல்லாத ஜனங்கள், அக்கிரம செய்யக்காரர்களை என்னை விட்டு அகன்று போங்கள் என்பார். கொஞ்சம் பயப்படுங்க. அந்த இரக்கம் எல்லாம் இப்பந்தான். இப்ப நீங்க அழணும், இப்ப நீங்க புலம்பணும், இப்ப நீங்க கண்ணீர் வெடிக்கணும். அது உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். இல்லாவிட்டா உங்களுடைய வாழ்க்கையுடைய முடிவு பரிதாபமா இருக்கும்.